பாலைவனத்தில் வாழும் இந்த விசித்திர உயிரினத்தின் ரகசியத்தை கேட்டால் அசந்து தான் போவீர்கள். பாலைவனத்துக்கு பக்கத்தில் குடியிருக்க யாராவது விரும்புவீர்களா? இலவசமாக வீட்டு மனை தருகிறோம் என்றால் கூட வேண்டாம் என்று தான் தெரித்து ஓடிவிடுவார்கள் இல்லையா? ஆனால் ஓர் எலி இனம் பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் குடியிருக்கிறதா, அதுவும் வசதியாக வாழ்கிறதா. அது வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிப்பதில்லை என்றால் ஆச்சரியமாக தான் இருக்கிறது இல்லையா? அதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கங்காரு எலி என்பது வட அமெரிக்காவின் மேற்கு பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு சிறிய வகை விலங்காகத்தான் இருக்கிறது. உலகெங்கிலேயும் வந்து 22 வகையான கங்காரு எலிகள் வந்து இருக்கிறது. மழை குறைவான இடங்கள்லையும் ஈரப்பதம் வந்து குறைந்த வறண்ட இடங்கள்லையும் இவை வந்து வாழ்கிறது. இவை வந்து பார்த்திங்கன்னா மிக சிறிய வடிவில், அதாவது இந்த எலிகளின் நீளம் பார்த்திங்கன்னா 10 முதல் 20 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இதனுடைய எடையும் வந்து மிக குறைவு தான், அதாவது 25 முதல் 180 கிராம் அளவில் தான் இருக்குமா. இதன் வால் பகுதி பார்த்திங்கன்னா உடலையும் தலையையும் விட நீளமானதாகவும் உணவை சேமித்து வைக்க இவற்றின் கன்னத்தில் வந்து முடிகளுடன் கூடிய சிறு பைகள் வந்து காணப்படுகிறது. பார்க்க வந்து சிறிய உருவத்தில் இருந்தாலும் இவை 6 அடி நீளம் வரை பாயக்கூடியவை. அதாவது இந்த எலிகள் மிகப்பெரிய கங்காருவை போல வந்து துள்ளி குதிக்கிறது. இவற்றின் முன்கால்கள் வந்து சிறியதாகவும் பின்கால்கள் வந்து பெரியதாகவும் வந்து வலுவானதாகவும் வந்து இருக்கிறதால இரண்டு கால்களுடன் வந்து குதிப்பதற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளது. இந்த எலி இனம் பார்த்தீங்கன்னா பாலூட்டி வகையை சார்ந்ததா. இந்த கங்காரு எலிகள் வந்து பழுப்பு மற்றது அடர் சாம்பல் நிறத்தில் காணப்படுகிறது. இவற்றின் வாழ்விடங்கள் பார்த்தீங்கன்னா வறண்டதாகவும் வெப்பம் மிகுந்ததாகவும் வந்து இருக்கிறதால அவை தாங்கள் வந்து உண்ணும் விதைகளின் வளர்ச்சிதை மாற்ற ஆக்சினேற்றத்தில் இருந்து போதுமானதான வந்து தண்ணீரை வந்து பெறுகிறதாம். அணில் போன்று கொறிக்கும் விலங்கு வகையை சேர்ந்தவை இவை. ஆனால் பல விதைகளையும் பூச்சிகளையும் உண்பதுடன் தாவரங்களை எப்போதாவது தான் உண்ணும்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த வகை எலிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிறுநீரகங்களை கொண்டுள்ளது. அவை தனது உடல்ல இருந்து விஷங்களை வெளியேற்றுவதில் திறமையானதாக செயல்படுகிறதாம். இவற்றின் தோள்களுக்கு இடையே வந்து பின்புறத்தில் எண்ணெய் சுரக்கும் சுரப்பி ஒன்று இருக்கிறதாம். அதில் இருந்து அதிகப்படியாக வந்து சுரக்கும் எண்ணெயை அகற்ற இவை வந்து தூசியில புரண்டு தூசி குளியல் செய்து அதிகப்படியான எண்ணெயை வந்து நீக்கி கொள்கிறதாம். இதனை வந்து கங்காரு எலிகளின் வந்து மணல் குளியல் என்று சூழலியல் அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. கங்காருவை போன்று அதாவது தாவுவது, அதுவும் வந்து கொஞ்சம் தொலைவு அல்ல, ஒரு வினாடிக்கு 10 அடி தூரத்தை வந்து சர்வசாதாரணமாக தாண்டி விடுமாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இவற்றை கங்காரு எலிகள் என்று கூறுவது வந்து பொருத்தமானதாகத்தான் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலுக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.